கொசவபட்டியில் குளத்தில் குளிக்கச் சென்ற மூன்று பள்ளி சிறுவர்கள் நீரில் மூழ்கி பரிதாபமாக பலி. உடலை மீட்ட போலீசார் பிரேத பரிசோதனைக்காக திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சனிக்கிழமை மாலை ஆறு மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் மாவட்டம் சாணார்பட்டி அருகே உள்ள கொசவபட்டி பகுதியில் உள்ளது கல்லுக்குத்து ஓடை. சனிக்கிழமை விடுமுறை என்பதால் அதே பகுதியைச் சேர்ந்த மணிமாறன் என்பவருடைய மகன் யாதேஷ் வயது பத்து, முத்துப்பாண்டி மகன் கோகுல் வயது பதிமூன்று, இன்பராஜ் என்பவருடைய மகன் டாங்லின் இன்பராஜ் வயது பதினொன்று ஆகிய மூன்று சிறுவர்களும் கல்லுக்குத்து ஓடை குளத்தில் குளிக்கச் சென்றனர். அப்போது எதிர்பாராத விதமாக நீரில் மூழ்கி மூன்று சிறுவர்களும் பரிதாபமாக உயிரிழந்தனர். வெகு நேரம் ஆகியும் சிறுவர்கள் வீட்டிற்கு வராததால் பெற்றோர்கள் அப்பகுதி முழுவதும் தேடி வந்த நிலையில் குளத்தில் ஒரு சிறுவனின் உடல் மிதப்பதாக தகவல் வந்து அங்கு சென்று பார்த்த பெற்றோர்கள் அதிர்ச்சி அடைந்து ஊர் பொதுமக்களுடன் இணைந்து நீரில் மூழ்கிய மற்ற குழந்தைகளை தேடத் துவங்கினர். தகவல் அறிந்து தீயணைப்புத் துறையினர் மூன்று சிறுவர்களின் உடலை மீட்டு திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். மேலும் இதுகுறித்து சாணார்பட்டி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். குளிக்கச் சென்று நீரில் மூழ்கி மூன்று சிறுவர்கள் உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.